ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குங்க. சந்திரனின் வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த அற்புதமான ஆடி மாதத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்வது வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு ஒரு அபசுப பலனையும் ஏற்படுத்தும். ஆனி மாதம் முடிந்து தற்பொழுது ஆடி மாதம் பிறக்க போகுது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமா பார்க்கப்படுதுங்க. ஆடி மாதத்துல திருவிழாக்கள், குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமா கொடுப்பது, அனைத்து கோயில்களும் பார்த்தீங்கன்னா திருவிழா கோலம் கொண்டிருக்கும். சூரியனின் நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. சந்திரனின் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த காணொலியில நம்ம முழுவதுமா பார்க்க போறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையில் உங்க ராசியில இருந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது பகவான் உங்க ராசியில தாங்க இருக்காரு. சனி பகவான் வக்கரமடைந்துள்ளார். உங்க ராசியின் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல மது மறைஞ்சிருக்காரு. குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. தொழிற்ஸ்தானத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்காரு. ஆடி பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி ஐந்து சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி இருக்காரு. இதனால தொழில் அமோகமாக இருக்கும், பணவரவு சிறப்பாக இருக்கும், லாபம் நன்றாக இருக்கும், பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குங்க. கடந்த காலங்களில் உங்க முயற்சிகளில் இருந்த தடைகள் நிவர்த்தியாகி வெற்றி கிடைக்கும். தொழிலில் உங்களோட புத்திசாலித்தனத்தால நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் கடவுளின் அருள் நன்றாக இருக்கு. மனதில் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதமா இருக்க போது குழந்தைகளோட கல்வி, வேலைவாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உருவாக போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைப்போது. குழந்தைகளால் நீங்க பெருமிதம் கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்துல இருந்த அனைத்து குறைகளும் நிவர்த்தியாகும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு வேலையும் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதத்தோட தொடக்கத்துல செவ்வாய் உங்க ராசியில இருப்பதனால கோபம், ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும். ராசியின் அதிபதி விரயஸ்தானத்துல இருப்பதனால எதிலும் நிதானமும் சிந்தித்தும் செயல்பட வேண்டியது ரொம்பவும் அவசியம். அஷ்டம சனி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதனால சனி குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. கடன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் எச்சரிக்கை தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல், முதலீடுகள்ல கவனம் வேண்டும். குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க.
கணவன் மனைவி மோதல் போக்கை தவிர்த்து விட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையிடம் விவாதம் செய்வதை முற்றிலும் கைவிட வேண்டும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கும். அதனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவே வேண்டாம். உங்கள் உத்தியோகத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா பணி சுமைகளும் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், பயணங்கள் அதிக அளவு காணப்படும். குரு சுக்கிரன் இணையும் பொழுது குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டுங்க. தொழில், ஆவணங்கள், தகவல் தொடர்புல சற்று எச்சரிக்கை தேவை. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்காவிட்டால் மன அழுத்தம் அதிகமாக ஏற்படும். உத்தியோகத்தில் சிக்கல்கள் அதிகமாக காணப்படும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனமும் நிறைந்ததாக இருக்குது. அதனால் நீங்கள் சிவன் கோயில் சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும் அப்படின்ட்டு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.